சத்தியமா சொல்றேன், சில நேரங்களில் யாரேனும் ஏதேனும் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தை சொல்லுவதற்கான வலிமை கொண்டவர்கள், வல்லமை கொண்டவர்கள் மூலமாக அந்த வார்த்தை வருகின்ற பொழுது அந்த வார்த்தைக்கு அதிகமான மரியாதை கிடைத்து போகிறது. ஒன்றும் இல்லைங்க, நான் இந்த பொசிஷனுக்கு வந்து நிற்கிறதுக்கு 30 வருஷம் ஆச்சுங்க. 30 வருஷம், 30 ஆண்டு காலத்துடைய கடினமான உழைப்பிற்கு பிறகுதான் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். கடந்த 5 ஆண்டுகளாகத்தான் இந்த சோசியல் மீடியால வரேன். ஆனால் நான் சோசியல் மீடியாவில் இருந்தேனோ இல்லையோ பேசிக்கொண்டே இருந்தேன். சோசியல் மீடியாக்காக பேசியவள் இல்லை நான். அதனால யாருமே இல்லாம வேற இந்த தம்பியை மட்டும் நிறுத்துங்களேன், இதே ஜோர்ல பேசுவேன். ஏன் தெரியுமா? இந்த அறிவு எனக்கு எப்போ வந்ததுன்னா, நான் பிரான்ஸ் நாட்டுக்கு போகும்போது வந்தது. சத்தியமா சொல்றேங்க, நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை நமக்கு வெற்றிகளை தராது, வாய்ப்புகளைத்தான் தரும். வாய்ப்புகளைத்தான் வெற்றிகளாக நாம் மாற்ற வேண்டும். பிரான்ஸுக்கு ஃபர்ஸ்டா போறேன். அப்ப கூட வருவாங்கல்ல கொஞ்சம் பெரியவங்க, அவங்க வந்து எதுக்கு பர்வீன் சுல்தானுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில போட்டிருக்கீங்க, அவங்களுக்கு சனிக்கிழமை காலையில போடுங்க அப்படின்ட்டாங்க பாருங்க. முடிஞ்சு போச்சு. சனிக்கிழமை காலையில யாருமே வர மாட்டாங்க. நீங்க நம்புனா நம்புங்க, அந்த ப்ரோக்ராம்ல நான் இருக்கிறேன். 7 பேர் இருந்தாங்க அரங்கத்துல. அதுல 7 பேர்ல 3 பேருக்கு தமிழ் தெரியாது, பிரெஞ்சு, இந்த மைக். இந்த 4 பேர்ல ஒருத்தங்க ப்ரோக்ராம் நடத்துகிற ஹெட்டு பாரதிதாசன், அடுத்து அவங்க ஒய்ஃப், அடுத்து அவங்க 2 பசங்க. 4 பேருக்கு பேசினேன் தான். வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்புகளைத்தான் தரும், வெற்றிகளாக அதை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அம்மாட்ட காசு இல்லை, வறுமை. 3வது பொம்பளை பிள்ளை கருப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு யாரோ அப்பாட்ட சொல்லிட்டாங்க. அப்பா வரல. அம்மாவுக்கு அப்பா வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாது. 3வது நாள் பெட்ல இருந்து கீழே தூக்கி போட்டாங்களா எங்க அம்மாவை கீழே. கையில 1 ரூபா வச்சிருக்காங்க. அந்த 1 ரூபா ஆயாங்கள், ஐ மீன் அந்த துப்புரவு வேலை செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு கொடுத்துட்டாங்க. 25 பைசா வச்சிருக்காங்க கையில. கையில அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்களாம். அம்மா சொல்றாங்க, உன்னுடைய 2 கால் இப்படி தொங்கிட்டு இருந்துச்சு, இவ்வளோண்டு இவ்வளோதான் இருக்கும், அழகா இருக்கும் கால், ரோஸ் கலர்ல இருந்துச்சுன்னாங்க. நான் சொன்னேன், கருப்பா பெத்தேன்னு சொன்னேன். கருப்பா குழந்தை பெத்தா கால் ரோஸா இருக்குமாமான்னு கேட்டாங்க. ஆமான்னுச்சு எங்க அம்மா. சரியா? கையில எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ரிக்ஷாக்காரங்கிட்ட கேட்டிருக்காங்க, என்னை வந்து பார்டர் தோட்டம் உள்ள இருக்குது, அங்க விட்டுடுங்க, எங்க மாமனார் வீடு அங்க இருக்குன்னு. ரிக்ஷாக்காரர் சொன்னாராம், 1 ரூபா ஆகும்னாராம். இங்க பாரு, புள்ள பெத்து 3 நாள், எனக்கு போக வழி தெரியாது, என் மாமனார் வீட்டில் விடுறியா இல்லையா, 15 பைசா பிள்ளைக்கு பால் வாங்க வேணும், 10 பைசா தான் தருவேன்.
அந்த ரிக்ஷாக்காரில் ஏறுமா அப்படின்னாராம். ஏறி உக்காந்து ஃபஸ்ட்டு பயணம் என்னுடையது, நான் போயிருக்கேன். எங்கள் அம்மா இதை சொல்லி எங்கே தெரியுமா நிறுத்துனாங்க? எனக்கு எப்போ தெரியுமா சொன்னாங்க? நான் ரொம்ப முதல் முதல்ல மலேசியாவுக்கு கிளம்புறேன். அந்த டைமில் காலில் செருப்பு போடுறேன், எங்கே ஏர்போர்ட் போகிறதுக்கு. அந்த ஸ்பாட்டில் சொல்லுது எங்கள் அம்மா இந்த கதையை. ஏம்மா இப்போ சொன்னீங்க நீங்கன்னு சொன்னீங்க. இல்லை, என் குழந்தை இப்படி கையில் பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு காலை பார்த்தேன்ல, அது இப்போ இப்படியே கண்ணில் இருக்குது. அந்த ரெண்டு கால் தான் இப்போது மலேசியா போக போகுது, ஃப்ளைட் ஏற போகுது சொன்னாங்களா? இல்லை, நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? போகும்போது எங்கள் அம்மா சொன்னது, அங்கே எவ்வளோ எங்கேயாவது கடல் இருந்துச்சுன்னா கால் நனைச்சிரு சுல்தானா. ஏம்மான்னு கேட்டேன். நான் சொல்கிறேன் பாருங்க, படிச்சிருக்கணும்லாம் கிடையாதுங்க. இங்கே ஆழமான அறிவும் விழிப்புணர்வும் இருந்தால் போதும். எங்கள் அப்பா கவிஞர். என் அப்பாவின் கவிதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்தவர் எங்க அம்மா. என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த கால்களால் அங்க போய் கடல்ல கால் நனைச்சிரு, ஏன்னா நீ கால் நனைச்ச தண்ணி உலகமெல்லாம் சுத்தும். இந்த சொல்லு இருக்கு இல்லைங்க, அதை கேட்டுட்டு போய் நான் அங்க கால் நனைச்சேன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து விட்டேன். ஃப்ளைட்டில் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் தான். ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த செலவில் வாங்கினதில்லை. இப்போ வந்துட்டு போகிறது கூட மேடம் தான் கொடுக்குறாங்க காசு.